அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள், சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். என்ன பண்ணியிருக்கோம்னா, சாம்பார் வந்து இந்த Chowchow, வாழைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே போட்டு ஒன்றா எல்லாத்தையும் கூட்டி சாம்பார் கொதிக்க வச்சிட்ருக்கோம். பருப்பு தனியாக வேக வச்சுருக்கோம் ஆஸ் யூஷுவல். இந்த சௌச்சவோட தோல் இருக்கு இல்லையா, அதை வந்து தொகையில் அரைக்க போகிறோம் வறுத்து. அதுக்கு வந்து இஞ்சி ஒரு துண்டு எடுத்திருக்கேன், சௌச்சவோட தோல். இந்த பக்கம் வந்து கருப்பு உளுந்து 2 ஸ்பூன், 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 4 பல் கார்லிக்கு, அப்புறம் காஞ்ச மிளகா, ஒரு துண்டு புளி, இதெல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். ஆல்ரெடி அந்த பருப்பெல்லாம் வறுத்துட்டேன், திரும்ப இதெல்லாம் வதக்கிக்கலாம். சாம்பாரில் காயெல்லாம் வெந்த அப்புறம் மாங்காய் சேர்த்துருக்கேன். விளக்கெண்ணெய் விட்டு வேக வச்ச பருப்பு இது வதங்கி எடுத்து நம்ம ஆறினதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம் உப்பு சேர்த்து. காய்ஸ், தொகையல் ரெடி ஆகிடுத்து. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அந்த தோலை வீணாக்காமல் நம்ம பண்ணுறோம். எது வேணாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். இந்த பக்கம் சாம்பார் ரெடி ஆகிடுத்து. நல்லெண்ணெய் விட்டு தாளிப்பு வடகம் போட்டு தாளித்து கொட்டியாச்சு. ட்ரை பண்ணுங்கள். Thank you.